இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
படம் நல்லா கருத்தா இருக்கு.
நல்லா இருக்கு.
Nice nice. Super. இது செம்ம நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு. படம் சூப்பர்ண்ணா.
Super super.
ஆனால் படம் ரொம்ப அருமையான திரைப்படம். இந்த படத்தை வந்து எல்லாரும் குடும்பத்தோடு வந்து கண்டுகளிக்கணும். இது வந்து ஒரு அக்கா தம்பி பாசத்தை மையமாக வச்சுருக்காங்க. படம் நல்ல படம், ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் சூப்பர்.
படம் சூப்பராக இருந்துச்சு, எல்லாரும் பார்க்கலாம். நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு.
Super
super bro.
Super
படம் சூப்பராக இருக்கு.
சூப்பர்
சூப்பர் படம். சூப்பராக இருக்குது. அண்ணா முத்தையா நல்லா பண்ணியிருக்காப்புல. இளைய நவரச நாயன் சூப்பராக பண்ணியிருக்காப்புல.
அமக்கலமாக இருக்குது சார். டேரக்டர் செம்மையாக பண்ணியிருக்காரு.
நல்லா இருக்கு.
Okay good. நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருந்தது படம். Gautham Karthik ஆக்டிங்லாம் பக்கா மாஸ்னா. அவரெல்லாம் எப்படி சொல்கிறது, இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கம்பேக்கான படம் தான். படம் நல்லா இருக்குது. முத்தியானா நல்லா படம் நல்லா எடுத்திருக்கிறாரு. ஒரு பெண்களை வந்து பாதுகாக்கணும், எந்த அளவுக்கு ஒரு ஆணாக இருந்து ஒரு பெண்ணை பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காரு. உண்மையிலே நல்லா இருந்துச்சு படம் வந்து. இது ஜாதி படம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஜாதி படம்லாம் இது சத்தியமாக கிடையவே கிடையாது. ஜாதி படம் அவர் எப்படி சொல்கிறது, அந்த மாதிரிலாம் எடுக்கல. அவர் வந்து ஒரு பெண்ணை வச்சு தான் ஒரு குட்டி புள்ளிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் படம் பண்ணிகிட்ருக்காரு. நல்லா இருக்குது படம், நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாருமே ஃபேமிலியோட நல்லா பார்க்கலாம். சூப்பர் படம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பர் படம் சார்.
Devarattam நல்லா இருக்கு. ஒரு தடவை பார்க்கலாம். சூப்பர். சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
படம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் சூப்பர்.
படம் வேற லெவல்.
சூப்பர்.
அவ்வளோ அருமையாக இருந்தது நான் படம் வந்து. எப்படின்னா நம்ம இந்த கலாச்சாரத்துக்கு ஏற்ற ஒரு படம். இது வந்து நம்ம தமிழ் கலாச்சாரம் வந்து ஒரு சொல்கிற மாதிரியான ஒரு படம். ஒரு ரஞ்சித்து இவங்க மாதிரி வந்து குறிப்பிட்ட படம் வந்து நம்ம ஜாதி படம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஜாதினால் எடுக்கப்பட்ட ஒரு படம் வந்து கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய சொந்த பாசத்தையும் நம்மளுடைய சொந்த கலாச்சாரத்தையும் வச்சு இது எடுத்த ஒரு தரமான படம். அனைத்து பேரும் குடும்பத்தோடு வந்து இந்த படத்தை பார்க்கலாம்.
நல்லா இருக்குண்ணா படம், ரொம்ப நல்லா இருக்கு. Gautham Karthik நல்லா நடிச்சிருக்காரு. வந்து ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் அதை வச்சது. மற்றபடி கேஷ்ல இதில் எல்லாருமே போய் பார்க்கலாம் கண்டிப்பாக படம்.
படம் செம்மையாக இருக்குண்ணா. முத்தியான மிரட்டிட்டாப்புல, வேற லெவல்.
சூப்பர்.
படம் சூப்பர். Gautham Karthik செம பேக். மியூசிக் நல்லா இருந்துச்சு. நல்லா செம்ம மாஸ் ஆக்டருங்கிறத மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி கேரக்டர் தான் நல்லா இருக்கும். ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
Gautham Karthik மாசா பண்ணியிருக்காப்புல. அதான் வந்துட்டு முத்துராமலிங்க படத்தில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்களோ அதை வந்து முத்தியானை வந்து அது இல்லைன்னு சொல்லி மாற்றி காமிச்சிருக்காப்புல. இதில் வந்துட்டு Gautham Karthik வந்து ஒரு பெரிய மாஸ் ஆக்ஷன் ஹீரோவை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மாசாக காமிச்சிருக்காப்புல Gautham Karthik அண்ணனை. Gautham Karthik அண்ணன் ஸ்மார்ட்டாக செம்மையாக இருக்காப்புல. சாங்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. 4 சாங் தான், நாலுமே நல்லா இருந்துச்சு. அதான் முத்தையானே கிளப்பியிருக்காப்புல. எப்பயும் போல் அவரோட ஸ்டைலு எப்படி இருக்குமோ ஆக்ஷன் தான், full and full action package. ஒரு நல்ல மெசேஜ், சோஷியல் மெசேஜ் அது சொல்லி எடுத்திருக்காப்புல.
நல்லா இருந்தது ப்ரோ. நல்ல சோசியல் மெசேஜில் படம் தான். Gautham Karthik சூப்பராக இருந்துச்சு தான் ப்ரோ. உள்ளே வந்து ஒரு சோசியல் கண்டென்ட் தான் இருக்கும். நல்லா ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு கருத்துள்ள படமாக தான் இருக்கும்.